இருபத்தி எட்டு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு ரிலீஸ் ஆன புரட்சி தலைவரின் ஆனந்த ஜோதி படத்தை தயாரிச்சது யார் தெரியுங்களா? புரட்சி தலைவருடன் பல படங்கள்ல வில்லனா நடிச்சிருக்கிறாரு. நாடோடி மன்னன், அலிபாபா நாற்பத்தி திருடர்களும், மகாதேவி, சக்கரவர்த்தி திருமகள், மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன், மன்னாதி மன்னன் உள்ளிட்ட பல படங்கள்ல புரட்சி தலைவருக்கு வில்லனா நடித்த புரட்சி தலைவரின் நெருங்கிய நண்பரான பி எஸ் வீரப்பா அவர்கள். இவர் ஹரிஹரன் பிலிம் சார்பாக ஆனந்த ஜோதி அப்படிங்கிற படத்தை தயாரிச்சார். இந்த படத்துல புரட்சி தலைவர் M G R, Devika, M R Radha, P S Veerappa, Asokan மற்றும் மாஸ்டர் கமல்ஹாசன் ஆகியோர் நடித்த மாபெரும் வெற்றி படம் ஆனந்த ஜோதி. இந்த படத்தை இயக்குனது V N Reddy, A S S Samy. பாடல்கள் கண்ணதாசன், இசை விஸ்வநாதன், ராம்மூர்த்தி. இந்த படத்தில் இடம்பெற்ற பாடல்கள் அனைத்தும் சூப்பரா இருக்கும், ஃபேண்டாஸ்டிக்கா இருக்கும். அதாவது இந்த படத்துல படப்பிடிப்புல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் நடந்தது. அதாவது ஒருத்தர் ஆசைப்பட்டாரு அப்படிங்கிறதுக்காக புரட்சி தலைவர் அவருக்கு தெரியாமலே அந்த ஆசையை நிறைவேற்றி வைக்கிறாரு. அது மட்டுமல்ல, ஒருத்தர் மட்டுமல்ல, அந்த மொத்த யூனிட்டு பயன்படுற மாதிரி அனைவருக்கும் அதை கிடைக்க செய்யறாரு. ஆனா இப்படி அனைத்து நபர்களுக்கும் கொடுத்த புரட்சி தலைவர் இவர் மட்டும் அதை பயன்படுத்தவே இல்லை. அது ஏன் தெரியுங்களா? அது ஏன்னு தெரிஞ்சுக்கணும்னாலும் அந்த ஒரு நபர் சொன்ன பார்த்தீங்களா ஆசைப்பட்டாருன்னு, அந்த நபர் யாருங்கிறதையும் நம்ம இப்ப இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இந்த வீடியோ நீங்க பார்க்கறதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் MGRம் ஏஎஸ்ஆர்எம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கத்துடன் உங்கள் ஏஎஸ் ரவிச்சந்திரன். பாய். ஆனந்த ஜோதி படத்தோட படப்பிடிப்புல ஒரு ருசிகரமான சம்பவம் நடந்தது. அது என்ன தெரியுங்களா? படப்பிடிப்பு நடந்துகிட்டு இருக்குது. இடையில ஒரு சின்ன விஷயம் நடக்குது. என்ன தெரியுங்களா? தலைவரும் மேக்கப் ரூம்ல ஒருத்தர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ அவர் காதுபட ஒரு செய்தி, ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. யார் யாரு?
அந்த படத்தினுடைய லைட்ஸ் மேனும் இன்னொருத்தரும் பேசிக்கிறாங்க. என்ன தெரியுங்களா பேசிக்கிறாங்க? அந்த லைட் பாய் கிட்ட அந்த இன்னொருவர் கேட்குறாரு, என்னன்ட்டு, ஆமா காலையில் டிஃபன் சாப்பிட்டாச்சா அப்படின்ட்டு. இவர் சொல்றார், எங்கன்னா சாப்பிட்டுக்கிட்டே இருந்தேன், கேமராமேன் கூப்பிட்டதுனால பாதியிலே ஏஞ்சி வந்துட்டேனே, ஃபுல்லாக கூட சாப்பிட முடியல அப்படிங்கிறாரு. அதுக்கு அவர் சொல்றாரு, அதனால என்ன, மதியானம் சாப்பாட்டில் அதையும் சேர்த்து சாப்பிட்டுக்கலாம் அப்படிங்கிறாரு. அதுக்கு இவர் சொல்றாரு இந்த லைட் பாய், ஆமா ஆமா மதியானம் வான்கோழி பிரியாணி தான் போட போறாங்க ஒரு புடி பிடிக்க அப்படிங்கிறாரு. இந்த விஷயம் தான் தலைவர் காதுல விழுந்திருக்குது. அப்படி தலைவர் யோசிக்கிறாரு, வான்கோழி பிரியாணி அவ்வளவுதான். மறுபடியும் எப்பயும் போல படப்பிடிப்பு தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குது. மதியானம் லஞ்ச் பிரேக் விடுறாங்க, எல்லாம் சாப்பிட்றாங்க. சாப்பிட்றதுக்கு எல்லாம் அப்படியே உக்காந்து இருக்கிறாங்க. தலைவர் பத்தி தான் தெரியுங்களே, தலைவரோட ஷூட்டிங்ல எத்தனை நபர்கள் அந்த யூனிட்ல நடிகர் முதல் கொண்டு அனைத்து டெக்னீஷியன்களுக்கும் கதாநாயகன் கதாநாயகி உள்பட கடைமட்ட ஊழியர் வரைக்கும் லைட் பாய் வரைக்கும் ஒரே வகை உணவு தான். தலைவர் என்ன சாப்பிட்றாரோ அதுதான் மற்றவங்க எல்லாத்துக்கும். இதுதான் அவருடைய ஃபார்மட்டு. இதை கொண்டு வந்தவர் நமது மக்கள் திலகம் MGR அவர்கள். ஏன்னா சாப்பாடு விஷயத்துல பாகுபாடு பார்க்கறது தலைவருக்கு பிடிக்காது. சாப்பாடு தான் உட்காந்துட்டாங்க மதியானம். என்னாச்சு, அப்படி யோசிக்கிறாங்க. அப்படி ஒரு நறுமணம், அப்படி பிரியாணி வாசம், என்னடா பிரியாணி வாசம் அப்படி ஆளை தூக்குது ஆளை தூக்குதுன்ட்டு உட்காந்தவங்க எல்லாம் பேசுறாங்க. அப்படி சுட சுட அப்படியே எல்லாத்துக்கும் இலை போட்டாங்க. அப்படியே வான்கோழி பிரியாணி அப்படியே அள்ளி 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 எல்லாத்தினுடைய இலைகளையும் வைக்கிறாங்க. அப்படியே அதை பார்க்கறாங்க, இன்னும் என்ன ஸ்பெஷல் வான்கோழி பிரியாணி அப்படின்ட்டு. எப்பயுமே தலைவருடைய படப்பிடிப்புல அசை உணவு கண்டிப்பா இருக்கும், அது அனைவருக்கும் இருக்கும். அது இது வான்கோழி பிரியாணி ஆச்சே, ம் எப்படி சாப்பிட விடுவாங்களா? என்ன பண்ணிட்டாங்க, எல்லாம் சாப்பிட உட்கார்ந்து இருக்கிறாங்க. அவங்கவுங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப அந்த லைட் பாய் இருக்காரு பாத்தீங்களா, அவர் என்ன பண்றாரு, இந்த இந்த வரிசையில் உட்காந்துருக்கிறாரு. அதுக்கு ஆப்போசிட் வரிசையில் இவரை பார்த்த மாதிரி அந்த ஒருத்தர் பேசினாரு பாத்தீங்களா, ஒரு நபர், அவர் உட்காந்துருக்கிறாரு. அவர் இவர்கிட்ட கேட்கிறாரு, என்ன அது என்ன கேட்கிறாரு, என்ன வான்கோழி பிரியாணி நீ சொன்ன மாதிரி ஏதாவது சொன்னியா அப்படிங்கிற மாதிரி, இங்க கேட்டியா அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இவர் நான் எதுவும் செய்யலையே அப்படி மாதிரி, பின்ன எப்படி நம்ம அப்படி ஏதாவது சொல்லிக்கிறாங்க ஜாடையிலேயே, நம்ம தானே பேசிக்கிட்டோம், எப்படி வான்கோழி பிரியாணி ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு. உடனே இவர் சொல்றாரு, அந்த லைட் பாய் சொல்றாரு எல்லாம் அப்படின்னு ஆண்டவனோட கை காமிக்கிறாரு. உடனே இவர் வந்து கடவுளா அப்படின்னு அந்த ஏத்து ஆப்போசிட்ல இருக்க அவரு கேட்கிறாரு. ஆமான்னு, எந்த கடவுள் அப்படின்னு அவர் கேட்கிறாரு. உடனே பாக்கெட்ல இருந்து ஒரு பிக்சர் பிலிம் எடுத்து கொடுக்குறாரு. பிலிம்னா அப்போலாம் நாங்கள் சின்ன பையனா இருக்கும் போதெல்லாம் இந்த படத்துடைய பிலிம்லாம் கட் பண்ணி கட் பண்ணி விற்பாங்க, சின்ன சின்ன சின்னது கட் பண்ணி கட் பண்ணி சின்ன சின்னதாக இருக்கும். அதெல்லாம் நாங்கள் வாங்கி பார்ப்போம். நினைத்தது முடிப்போம் உழைக்கும் கரங்கள் டைம்லாம் அந்த படத்தை அந்த சின்ன சின்ன இதெல்லாம் பார்த்தோம்னா அது அந்த உழைக்கும் கரங்கள் ஸ்கிரீன் ஃபுல்லுமே MGR. அதெல்லாம் வாங்கி நான் வச்சிருந்துருக்கிறோம். எல்லாம் போட்டி போட்டுட்டு வாங்குவோம். அப்பா அம்மா காசு தராங்கன்னா போய் தீனி வாங்கி சாப்பிட மாட்டோம். இந்த மாதிரி பிக்சர் தான், MGR பிக்சர் தான். அதை வாங்கி என்ன பண்ணுவோம், அப்படியே வீட்டில் ஒரு வெள்ளை செவுத்துல அப்படியே லைட்டு லென்ஸ் வச்சு டார்ச் லைட் வச்சு அந்த புரட்சிகளுடைய முகம் அந்த செவுத்துல விழுற மாதிரி இதெல்லாம் பார்ப்போம். அதெல்லாம் அதெல்லாம் ஒரு அனுபவம். அந்த மாதிரி பிலிம் எடுத்து காமிச்சு அதில் யாரு, புரட்சி தலைவர் MGR. ஆக இந்த லைட் பாய் சொல்றாரு, கடவுள்னு சொன்னது MGR தான், அவரால் தான் இப்படிதான் செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் திருப்தியா சாப்பிட்டாங்க. சாப்பிட்டுட்டு ஆனா இதுல தலைவர் சாப்பிடல. தலைவர் அன்னைக்கு சைவ உணவு தான். ஏன்னா தலைவர் எப்போதுமே வியாழக்கிழமை அன்னைக்கு அசைவம் சாப்பிட மாட்டார். அன்னைக்கு வியாழக்கிழமை, அதனால தலைவர் வந்து அன்னைக்கு வந்து அசைவம் சாப்பிடல, சைவ சாப்பாடு தான் சாப்பிட்டாரு. அப்படி ஆனா எல்லாம் சாப்பிட்றது ரசிக்கிறாரு, பரவாயில்ல சாப்பிட்டோம் அப்படின்ட்டு. இதை சாப்பிட்டெல்லாம் முடிச்சாச்சு. தலைவர் ஒரு ரூமுக்கு போறாரு. அந்த கூட மேக்கப் அறையில தலைவரோட இருந்தார் பார்த்தீங்களா, அவரு கேட்கிறாரு, அண்ணே கடவுள்கிட்ட கூட ஒரு பக்தன் கேட்டாதான் தருவாரு, ஆனா இது உங்ககிட்ட அவங்க கேட்கவே இல்லை, அவங்க கேஷுவலா பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த ஒரு வார்த்தைக்காக, லைட் பாய் சொன்ன ஒரு வார்த்தைக்காக நீங்க இந்த மொத்த யூனிட்டுக்கே வான்கோழி பிரியாணி போட்டுட்டீங்கண்ணே. உண்மையாலும் நீங்க என்ன சொல்றதுன்னே தெரியலண்ணே, நீங்க கடவுளுடைய அவதாரம் தானே அப்படிங்கிற மாதிரி ரொம்ப மிகைப்படி தலைவர் புகழ்ந்து பேசியிருக்காரு. தலைவர் அதெல்லாம் கேர் பண்ணிக்கல.
அதெல்லாம் இல்லை, ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு தலைவர் இவர் கேட்குறாரு, அண்ணே ஒரு சின்ன ஒரு டவுட்னா உங்கள்கிட்ட அப்படின்னு. ஆ டவுட்டா என்ன சொல்லுங்க அப்படிங்கிறாரு. இல்லை, நீங்கள் வந்து எல்லாத்துக்கும் பிரியாணி போட்டீங்க, ஆனால் நீங்கள் சாப்பிடல, அசைவ உணவு நீங்கள் சாப்பிடல, ஏன்னா நீங்கள் வியாழக்கிழமை ஏதும் அசைவ உணவு சாப்பிட மாட்டீங்க, அதனால் நீங்கள் செஞ்சீங்க பரவாயில்லண்ணா, ஆனால் நீங்கள் சாப்பிட்ற நாளாக பார்த்து இந்த வான்கோழி பிரியாணியை எல்லாத்துக்கும் வரவழைச்சி அவங்களையும் சாப்பிட வச்சு நீங்களும் சாப்பிட்டுக்கலாம்ல அப்படிங்கிறாரு. அதுக்கு தலைவர் சொல்கிறாரு, அதாவது ஒருத்தர் கேட்கும்போது கொடுத்துடணும், அதுதான் சிறப்பு அப்படிங்கிறாரு. அப்படி இவர் அசந்துடுறாரு. அப்படி என்னடா தலைவர் இந்த மாதிரி ம் அப்படின்ட்டு. ஆக தலைவர் இதாங்க அவருடைய எண்ணங்கள்லாம். தலைவர் படத்துக்கு பொறுத்த வரைக்குங்க வசனம் வந்து என்னத்தான் வசனகர்த்தா எழுதினாலும் இவருடைய மனசுல உள்ளது தாங்க அத செய்யறாரு, திரைப்படத்திலையும் காமிக்கிறாரு. ஒண்ணும் இல்லை, நினைத்தது முடிப்போம்ல தலைவர் டபுள் ஆக்டர், ஒருத்தர் பேண்டு மாஸ்டர் சுந்தரம், இன்னொருத்தர் வைர வியாபாரி ரஞ்சித்து. பேண்டு மாஸ்டர் சுந்தரம் தன்னுடைய தங்கச்சியினுடைய கல்யாணத்துக்காக சென்னைக்கு வர்றாரு. வந்து ஒரு இடத்துல உட்காந்து கேட்டாலும் கிடைக்காது கேவுரு தோசை சாப்பிட்டு இருக்காரு. அப்ப காப்பியா காப்பியா சுக்கு காப்பியான்னு கேட்டு தேங்காய் சீனிவாசன் வருவாரு. இவருக்கு விக்கல் எடுக்கும், விக்கல் எடுக்கும், விக்கல் எடுக்கும் என்ன செய்யறாரு, நாங்க சுக்கு காப்பி கொண்டு வந்து இவருக்கு கொடுப்பாரு தேங்காய் சீனிவாசன். தலைவர் வாங்கி குடிச்சிட்டு அது காசு கொடுப்பாரு. இவர் வந்து கேவலம் ஒரு கப்பு சுக்கு காப்பிக்கோசரம் நீங்க காசு தரேன்றீங்களே துரை, நீங்க இப்ப எதுவும் வேண்டாம், நீங்க ஒரு நாள் ஒரு நாள் நீங்க பெரிய ஆளா வர போறீங்க, அப்ப எனக்கு செக்கா வெட்டுங்க அப்படிம்பாரு. செக்கா அப்படிம்பாரு. இப்ப உங்களுக்கு என்ன செக்கு மாதிரி தான் தெரியும், பின்னாடி தான் உங்களுக்கு என்னன்னு தெரியும் அப்படிங்கிற மாதிரி. துரை நீங்க ஒரு நாளைக்கு மேல வரத்தான் போறீங்க, எனக்கு தரத்தான் போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. அதே மாதிரி தலைவர் பெரிய ஆளாயிடுறாரு. இவர் காப்பியே காப்பி சுக்கு காப்பி எடுத்துட்டு போவாரு. மேல இருந்து சுக்கு காப்பே சுக்கு காப்பின்னு கூப்பிடுவாரு. இவர் மேல வருவாரு. அவர் பார்த்தோன்னே தலைவர் அப்படி அப்படியே பாரு, சுக்கு காப்பி அப்படிம்பாரு. இவர் அப்படி பேந்து பேந்து முழிப்பாரு. ஐயோ யாரு என்னன்ட்டு, ஏ என்ன தெரியல, கேட்டாலும் கிடைக்காது கேவல தோசை அப்படிம்பாரு. ஓ துரை துரை நீங்களா நீங்களா என்ன துரை என்ன துரை லாட்டரி கிட்ட அடிச்சு வச்சுங்களா எப்படி ஆயிட்டீங்க அப்படிம்பா. அப்படிதான் வச்சுக்கேன் வா அப்படின்ட்டு, ஆ வா உட்கார், கீழே உட்காரு, ஏ மேலே உட்கார் மேலே உட்காரு அப்படி உட்காரு. தலைவர் உட்காருவாரு. ஆ சுக்காய் போடு அப்படிம்பாரு. உடனே சுக்காய் போடுவாரு. போட்டு குடி கொடுப்பாரு. பக்கத்துல லதா இருப்பாங்க, அவங்களும் கொடுப்பாங்க. அப்படின்னு மம்மட்டுவாங்க. ஏ தலைவரை கர்ப்பமா அப்படிம்பாங்க. ஏப்பா இன்னும் இந்த பொண்ணு கல்யாணமே ஆகலப்பா அப்படிம்பாரு. தலைவர் வாங்கி சூக்கு காப்பி குடிச்சிட்டு லதா கடை சொல்லுவாரு, ஒரு ஐநூறுவாய்க்கு செக் வெட்டும்பாரு. ஒன்று ஒரு இது தேங்காய் சொன்ன ஐநூறுரூவா தலைவரே என்ன நான் கண்ணில் கூட பார்த்ததில்ல அப்படிம்பாரு. ஆ விடு இதெல்லாம் ஒரு இதுதான் அப்படின்னு தலைவர் ஆ ஐநூறுவாய்க்கு செக் வெட்டும் போது ஐநூறுரூவா இப்படியே போயிட்டு நம்ம வாழ்க்கை என்ன ஆகுறதுன்னு கேட்பாங்க. ஒன்றும் ஆகாது, இருக்கும்போதே கொடுத்துடணும், யோசனை பண்ணணும், மனசு மாறிடணும், அப்புறம் உதவி பண்றதுக்கு மனசே வராது அப்படிம்பாரு. அதுதாங்க. ஆக இதுக்கு படத்துக்கு வச்ச டயலாக்கா இருந்தாலும் தலைவருடைய உண்மையான குணமே அதுதாங்க. ம் ஆக இப்படி நிறைய விஷயங்கள் தலைவருக்கு எப்படிங்க அவருடைய மனசுல உள்ள விஷயங்கள் தான் படத்துல வசனங்களா உருமாறுது. <laughs> ம். ஆக இந்த ஆனந்த ஜோதி படப்பிடிப்புல வான்கோழி பிரியாணி கேட்டதுக்காக அந்த மொத்த யூனிட்டிக்கு தான் சாப்பிடலாலும் பரவாயில்ல, அவங்க சாப்பிடணும்னு எல்லாத்துக்கும் உடனுக்குடனே இமீடியட்டா அதை வரவழைச்சி எல்லாத்தையும் பசியாற செய்த சத்துணவு தந்த சரித்திர நாயகன் புரட்சி தலைவரை என்னவென்று சொல்வது, ஏது என்று சொல்வது? <laughs> என்னங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? அப்படி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் MGRம் ஏஎஸ்ஆர்எம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கத்துடன் உங்கள் ஏஎஸ் ரவிச்சந்திரன். பாய்.